நேற்று ஒரு அம்மா பேசுனாங்க, ஐயோ என்ன இப்படி பேசிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க வேற எப்படி பேசுவாங்க? அவங்க எப்படி பேசுவாங்க? அவங்களா பேசுறாங்க, அதிகாரம் பேசுது. இல்லை, அவருக்கு மனநிலை சரியில்லை. கட்சியில சேர்க்கறதுக்கு ரெண்டு தகுதி இருக்கு. ஒன்று மனநிலை சரியில்லை, இன்னொன்று ஹிஸ்டரி ஷீட்டர்.
நம்ம வீடு வசந்தபவன் சைவ உணவிற்கு பெயர் பெற்ற பாரம்பரிய ஸ்தாபனம் ஆகும். தமிழ்நாட்டில் பதினேழு கிளைகளுடன் உலகெங்கிலும் கிளைகளை கொண்டுள்ளது.
நாம யார்? அதிகாரத்தில் இருந்தால் கொஞ்சம் அடக்கி வாசிப்போம், அடக்குமுறை வரும்போது எகிரி அடிப்போம். அவர்களுடைய அரசியல் ஆபத்தான அரசியலாக இருக்கிறது. மக்களை வெறுப்பின் பால் திருப்புகிற அரசாக இருக்கிறது. இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சவால்கள், இன்றைக்கு காவி சலங்கை கட்டி ஆடுகிறது. இப்போ சாமியார்னா அவர் வந்து ஃபேஷன் ஷோவுக்கு வர்ற மாதிரி, நம்ம பிரைம் மினிஸ்டர் மாதிரி, மாறுவேட போட்டிக்கு வர்ற மாதிரி. நாடாளுமன்றத்தில் thanthai periyar அவர்களுடைய பெயர் ஒலித்தது. ஒலித்த பிறகு அது நீக்கப்பட்டது. அதற்கு ஏற்பட்ட அதிர்ச்சிக்கு அவர்களுக்கு இரண்டு காரணங்கள். இதற்கு முன்னாலும் thanthai periyar பெயர் அங்கு முழங்கி இருக்கிறது. பதவியேற்கும் பொழுதே அவர்கள் சிலர் கோட்சே பெயரை கூட சொன்னார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இருந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கு பதவியேற்று கொண்ட உடனேயே thanthai periyar வாழ்க என்று முழங்கினார்கள். அதற்கு முன்பும் கூட அந்த பெயர் ஒலித்திருக்கிறது. ஆனால் இந்த முறை அவர்களுக்கு ஏன் அந்த அச்சம் ஏற்பட்டது என்றால், thanthai periyar கடவுளை பற்றி பேசுவார், புராணத்தை பற்றி பேசியிருப்பார், இந்து மதத்தை பற்றி பேசியிருப்பார். ஆகவே அவர் மதவிரோதி என்ற அடையாளத்தோடு மட்டுமே நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு மக்களுடைய தேசிய இன உரிமையை பற்றி அவர் பேசியிருக்கிறார். ஒவ்வொரு மாநில மக்களுக்கும் அவர்களுடைய வாழ்நிலையை தீர்மானிக்கிற உரிமை உண்டு என்று காஷ்மீர் மக்களுடைய பிரச்சனைக்காகவும் thanthai periyar பேசியிருப்பார் என்பதை அந்த நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு பேசும் பொழுது தங்கள் ஆதிக்கத்தின் மூலமே அனைத்தையும் சாதித்து விடலாம் என்று நினைப்பவர்களுக்கு இப்போதும் அடிவயிற்றை கலக்குகிறவராக periyar இருக்கிறார் என்பதை வரலாற்று பூர்வமாக நிலைநிறுத்தியதற்காக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா இரண்டு சொற்களில் சொன்னார், நம்முடைய தமிழ் சமுதாயத்தை மானமும் அறிவும் உடைய சமுதாயமாக மாற்றுவது, இதுதான் அவர் விட்டு சென்ற பணி. அதை எடுத்து செல்லுவதிலே இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சவால்கள், இன்றைக்கு காவி சலங்கை கட்டி ஆடுகிறது.
அதை அவர்கள் பேசுவது அவர்களுடைய தத்துவத்தின் குரல் மட்டுமல்ல, அவர்களுடைய தத்துவமே ஆபத்தானதுதான். அவர்களுடைய குரல் வந்து அதிகாரத்தின் குரல். நீங்கள் ஏன் வந்து நேற்று ஒரு அம்மா பேசுனாங்க, ஐயோ என்ன இப்படி பேசிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க வேற எப்படி பேசுவாங்க? அவங்க எப்படி பேசுவாங்க? அவங்களா பேசுகிறாங்க? அதிகாரம் பேசுது. அதிகாரம். நாம யார்? அதிகாரத்தில் இருந்தால் கொஞ்சம் அடக்கி வாசிப்போம். அடக்குமுறை வரும்போது எகிரி அடிப்போம். அடக்குமுறை வரும் பொழுது நிமிர்ந்து பேசுகிறவர்கள் தான் periyar தொண்டர்கள். அடக்குமுறை இருக்கிற காலத்தில் பம்மி கொண்டு ஜெர்மன் ஜெயிச்சிருமா, ஜெர்மனி படிச்சிருவோமா, மன்னிப்பு கடிதம் ரெடியாக வச்சுக்கலாமா, இல்லை அவர் யார் தப்பு பண்ணிட்டு மாட்டினாலும் இல்லை அவருக்கு மனநிலை சரியில்லை. கட்சியில் சேர்க்கறதுக்கு ரெண்டு தகுதி இருக்குது. ஒன்று மனநிலை சரியில்லை, இன்னொன்று ஹிஸ்ட்ரி ஷீட்டர், போலீஸ் ரெக்கார்டில் போலீஸ் ஸ்டேஷனில் ஃபோட்டோ இருக்கணும். மூணாவது மிஸ்டு கால் கொடுக்கலாம். உலகத்திலேயே ஒரு கட்சி இந்த மாதிரி மனநிலை சரியில்லை, போலீஸ் ரெக்கார்டு, மூணாவது மிஸ்டு கால், இப்படி கட்சி நடத்தி உங்கள் கையில் அதிகாரம் கிடைத்துவிட்டால் அந்த அதிகாரம் எப்படியும் பேசும். ஆனால் thanthai periyar பேசத் தொடங்கிய போதும், இந்த இயக்கம் அடக்குமுறைகளை எதிர்த்து நின்ற போதும் நம் கையில் அதிகாரம் இல்லை. அடக்குமுறைகள் வரும்பொழுது இன்னும் ஆவேசமாக பேசுவதுதான் நம்முடைய இயல்பு, அதுதான் இயற்கையானதும் கூட. இந்த சவால்கள் ஒரு புறம். கடைசியாக thanthai periyar அவர்களுடைய ஒரே நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், தத்துவ விளக்கம் என்ற ஒரு உரை ஐயா அவர்கள் ஆற்றியது. அது சின்ன நூலாகவும் வந்திருக்கிறது. சேலம் அரசு கலைக்கல்லூரியிலே ஐயா அவர்கள் ஆற்றிய தத்துவ துறையில் ஆற்றிய உரை. அந்த உரையில் எல்லா ஃபிலாசபி periyar பேசுகிறார். எல்லாம் பேசிவிட்டு அதுக்கு நடுவில் ஒருவருடைய உள்ளம் அப்படிங்கிறது எங்கே வெளிப்படும் அப்படின்னா, தன்னை மறந்து மற்றவர்களை பற்றி பேசும்போது வெளிப்படும். அப்படி thanthai periyar அவர்கள் பேசுகிறார். இதெல்லாம் நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், மனித வாழ்க்கை நிம்மதியாக இருக்க வேண்டும். இத்தனை கடவுள்களும் இத்தனை மதங்களும் இத்தனை தத்துவங்களும் கோடானு கோடி தேவர்களும் தேவதைகளும் உலவுகிற இந்த உலகத்தில், இந்த நாட்டில் ஒரு நாள் ஒரு பொழுதாவது ஒரு மனிதன் அச்சமற்று நிம்மதியாக கவலையின்றி வாழ முடிகிறதா?
இதுதாங்க பெரியாருடைய கவலை. மனிதன் எதுக்கு எதுக்கு இதெல்லாம், எதுக்கு அரசாங்கம், எதுக்கு சமூகம், எதுக்கு சட்டம்? மனிதன் நிம்மதியாகவும் பாதுகாப்பாகவும் கவலையாகவும் வாழ்வத கவலையின்றியும் வாழ்வதற்கு. அதுக்கு தானே கடவுள்னு சொன்னீங்க, அதுக்கு தானே மதம்னு சொன்னீங்க. ஆனால் உலகத்தில் சிந்துகிற சிந்தப்படுகிற இரத்தம் பெரும்பான்மையும் மதத்தின் பெயரால் தானே சிந்தப்படுகிறது. கடவுள்களுடைய வா அவர்கள் வாழுகிற வீடுகளை இடிப்பவர்கள், அது கோயிலா மசூதியா சர்ச்சா, இவற்றை இடிப்பவர்கள் எல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களா? கடவுள் நம்பிக்கை அற்றவர்களால் இடிக்கப்பட்ட அவர்களுடைய வழிபாட்டு இடங்களை பாருங்கள், உலகத்தில் ஒன்று கூட இல்லை. அத்தனை வழிபாட்டு தலங்களையும் இடித்தவர்கள் நம்பிக்கையாளர்கள் தான். இதை அப்ப எதுக்கு உனக்கு நம்பிக்கை? மனுஷனை ஒழுங்கா இருக்க வைக்கதாங்க இதெல்லாம் அப்படின்னு சொன்னா, ஒழுங்கா இருக்க வைக்கிறதுக்கு இன்னைக்கு யாரும் ஒழுங்கா இல்லை. ஒருத்தர் சாமியாரா போனா எப்படி இருக்கணும்? சாமியாரா போனால் காவி ஆடை உடுத்தி இருக்கணும், ஒருவேளை சோறு சாப்பிட்ணும், தாடி வச்சுக்கலாம், மொட்டை அடிச்சுக்கலாம், மழித்தலும் நீட்டலும் வீண்ட வேண்டான்னு வேற திருவள்ளுவர் சொன்னார். ஆனால் சாமியார்னா இப்படி தான் இருப்பார், துறவி அப்படின்னு அவருக்கு பேர். இப்போ சாமியார்னா அவர் வந்து ஃபேஷன் ஷோவுக்கு வர்ற மாதிரி, நம்ம பிரைம் மினிஸ்டர் மாதிரி, மாறுவேட போட்டிக்கு வர்ற மாதிரி, அவங்க போட்டுக்கிற உடையை பாருங்க, அவங்க ஆடுற ஆட்டத்தை பாருங்க. இவங்கெல்லாம் புலனடக்கம் பற்றி பேச வந்தவங்க. புலனடக்கம் இந்த நம்ம நாட்டில் வந்து புலனடக்கத்துக்கு பொன் விழா கொண்டாடினார் ஒருத்தர், தெரியுங்களா உங்களுக்கு? அவருக்கு பேர் ஜெயேந்திர சரஸ்வதின்னு பேர். அவர் சாமியார். நம்மெல்லாம் வந்து ஐயாவுக்கு பொது வாழ்க்கைக்கு ஐம்பதாண்டு, பொது வாழ்க்கைக்கு அறுபதாண்டுனா ஒருத்தர் சாமியார் ஆனதுக்கு ஐம்பதாண்டு அப்படின்னு புலனடக்கத்தின் பொன் விழா அப்படின்னு கொண்டாடின சாமியாருங்க இருக்காங்க. அவங்க தான் இன்னைக்கு அரசியலை நடத்துகிறாங்க. அதான் முக்கியம். அவர்கள் தான் அரசியலை நடத்துகிறார்கள். அவர்களுடைய அரசியல் ஆபத்தான அரசியலாக இருக்கிறது. மக்களை வெறுப்பின் பால் திருப்புகிற அரசாக இருக்கிறது. ஒருவரை ஒருவர் அன்போடு நட்போடு பார்க்க பார்க்க முடியாத ஆட்சியும் அரசியலும் கலந்து கிடக்கும் பொழுது அதை மாற்றுவதற்கு நமக்கு என்ன இருக்கிறது? நம் கையில் periyar என்ற தத்துவம் இருக்கிறது. periyar என்கிற மனிதர் இருக்க மாட்டார், அது இயற்கை. ஆனால் periyar என்கிற தத்துவம் நம் கையில் இருக்கிறது. வெறுப்புக்கு மாற்று எது? அன்புதான். அதிகாரத்திற்கு மாற்றியது உரிமை குரல்தான். அதை போல இந்த மதவாதிகளுக்கு மாற்று periyar தந்த பகுத்தறிவு மருந்துதான். அதை எடுத்து சொல்லுவதுதான் நம்முடைய கடமை என்கிற அந்த கடமையை நினைவூட்டுகிற இந்த நாளில் இங்கு இவ்வளவு பேர் கூடியிருக்கிறீர்கள். We'll raise the voice of Periyar, we will form the Dravida voice, and we will teach the other part of the country to be rational.
To know what is equality, to eradicate caste and to empower the women. That is our motto. That is what Periyar advocated. To achieve that, we are all united here. We will work, we will unite, we will succeed. நன்றி, வணக்கம்.
Minnambalam dot com தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.